தங்கப்பில் உருண்டு உருண்டு தூங்குது என் செல்லம். ஏசாமி சாப்பிட்டு தம்பி கீழே பாதி உடம்பு இருந்ததுன்னா ஜில்லுன்னு இருக்கும்டி, ஜில்லுன்னு இருக்கும். கொஞ்சம் வா, இங்கிட்டு வா, அப்படி வந்து பார்த்துக்கோ. ஆ பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கடி, பார்த்துக்கோ பார்த்துக்கோ. பார்த்தாலு அழகு பிள்ளை பார்த்தீங்களா, வேறு ஒன்றும் இல்லை. தலைவர் ஊர் சுற்றிட்டு பயங்கர ரெஸ்ட்டில் இருக்கிறார். சாப்பிட்டாரு, சாப்பாடு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சிக்கன், சிக்கன் சூப், ஈரல். Next rest. இந்த ரெஸ்ட் எடுத்துகிட்டு என் பட்டுமா ஊர் சுத்த போகணும். ஏன்டி என் பவுனு பிள்ளை, என் பவுனு அழகி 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 ஊர் சுத்த போகணும் அழகிக்கு. அதனால் அந்த ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கார் தலைவர். தூங்குறத பாருங்கள், நல்லா இறால் குட்டியாட்டம். பட்டு நாயே அப்படி ஒரு அசதி. இல்லாட்டி நேரம் நம்ம தூக்கி கீழே இருந்து தூக்கி விட்டோம்னா ஏ அப்படிங்க, இல்லாட்டி கடிக்க வரும், இல்லாட்டி கோச்சிக்கிட்டு வேறு இடத்துல போய் படுக்கும். அப்படி ஆட்டம். ஆமாம்மா, கையாட்டுது பாருங்க, கையாட்டுறியாடி பட்டுட்டி, பட்டுட்டி செல்லம், அப்பனை குட்டி. அறிவு அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம். இந்த தங்கப்பில் லட்டு தங்கம். இந்த காயமெல்லாம் கொஞ்சம் சரியாயிருச்சு. இங்கே போய் கை அடிபட்டு வந்து பணியார கல்லாட்டம் வீங்கி இருந்தது. ஒருத்தங்க கல்லில் அடிச்சு போட்டாங்களாட்டுருக்கு கையிலேயே இது. ஏன்னா சண்டை போட்டால் அது வேறு மாதிரி இருக்கும், ரெண்டு கீறிக்கிட்டு வருவாங்க. கையிலையும் அது அப்படியே மேலே ஓட்டது காலில் போய் விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மருந்தெல்லாம் போட்டு சரி பண்ணி விட்டாச்சு. காய் என்ன லைட்டாக அந்த கா இது கருப்பு மட்டும்தான் இருக்குது. ஆறி சரி பண்ணி ரெடி பண்ணி விட்டோம்னா தலைவர் அடுத்த ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டு வருவார். இவர் தான் பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து பிரசிடெண்ட். ஏங்க சார் எல்லாம் கேட்டுட்டு தான் படுத்திருப்பியான். நடிகன் நடிகன் நடிகன்டா நீ, நடிகன் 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 நடிகன், என் செல்லப்பிள்ளை நடிகன், என் வெள்ளக்கட்டி நடிகன். பார்த்தீங்களா சொன்னேன்ல வாலாடுது பாருங்க. நடிகன் தான்டா தங்கம். வாலில் பதில் சொல்லுமா, ஒரே ஒரு டைம் சொல்லுடி அக்கா அக்காக, வாலாட்டுடி தங்கம் என் பவுனு. சரி சரி தூங்கட்டும், ரொம்ப பிள்ளைக்கு டயர்டு. நைட் டியூட்டி பார்க்கணுமில்ல மறுபடியும். இப்போ அதுக்கெல்லாம் மதிய டியூட்டி வேறு இருக்குது. தூங்கி வச்சு மதிய டியூட்டியும் பார்க்கணும். அதனால் தலைவர் தூங்குவார் மதிய டியூட்டி பார்க்குறதுக்கு. எங்க தலைவரே? சரி, குட் நைட்.